நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது பூத வேதாள வசியம். இந்த பூத வேதாள வசியம் நான் ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருக்கேன், வேதாளம் வசியம்ன்ட்டு. அதுலேருந்து இது எப்படி மாறுபட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எந்த ஒரு ஆபத்தும் இல்லாத ஒரு வேதாள வசியம். நான் ஆல்ரெடி பதிவு போட்டிருந்தது வந்து சில பேருக்கு ஆபத்து வரக்கூடிய வேதாள வசியமாக இருக்கும். இது வந்து எல்லாருமே செய்யலாம், சரிங்களா? இப்போ மந்திரம் ஆரம்ப கட்டத்தில் உள்ளவங்க கூட, மந்திரம் மாந்திரிகம் ஆரம்ப கட்டத்தில் உள்ளவங்க கூட இந்த வேதாள வசியத்தை சிறப்பாக பண்ணலாம். இது வந்து ஒன்று இரண்டு முறைகள்லேயே உங்களுக்கு சித்தியடையும். முதன் முறை தவறினாலும் கூட இரண்டாவது முறை கண்டிப்பாக உங்களுக்கு சித்தி அடையும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து சைவ முறை பூஜையை கொண்ட வேதாள வசியம். நம்ம வந்து கோழி பலி கொடுக்கணும், ஆடு பலி கொடுக்கணும் அப்படின்னு அசைவ பூஜை முறை கிடையாது, சைவ பூஜை முறை. இதுலேயும் சிறந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம், சரிங்களா? நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு நட்சத்திரம் ராசி இருக்கும். இப்போது என்னுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராடம். எனக்குன்னு ஒரு தனி வேதாளம் இருக்குது, சரிங்களா? அதுபோல் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவரவர் நட்சத்திரத்திற்கு உண்டான வேதாளத்தை நீங்கள் வசியம் செய்யக்கூடிய முறையாக இந்த முறை இருக்கும். அதனால் இருபத்தி ஏழு வேதாங்கள் வேதாளங்களுடைய மந்திரங்கள் நான் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களும் அவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான வேதாளத்துடைய மந்திரத்தை சொன்னால் அற்புதமான பலன் கிட்டும். அந்த வேதாளம் மந்திர சித்தியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியிருக்கும். முதல்ல உங்களுக்கு தைரியம் வேணும். ஏன்னா இந்த வேதாளத்தால் உங்களுக்கு உங்கள் உயிருக்கோ எதுக்கோ ஆபத்து இல்லைனாலும் கூட அதனுடைய தோற்றமானது நம்ம டிவியில் மூவியில் பார்க்குற மாதிரிலாம் சிம்பிளாக இருக்காது. தோற்றம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்ப உயரமாக இருப்பாங்க வேதாளம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடிக்கு மேலே தான் வேதாளம் உயரமாக இருக்கும். அதனோட இரு கைகள் இருக்கும், சரிங்களா? நல்லா அசுரத்தனமான கைகள் இருக்கும். ஒரு கையில் பொல்லாங்கட்டை வச்சுருப்பாங்க. நெற்றியில் பார்த்தீங்கன்னா விபூதி அடித்த மாதிரி, விபூதி போட்டிருக்க மாதிரி மூணு சுருக்கங்கள் நல்லா கண்ணுக்கு தென்படுற மாதிரி இருக்கும். ரொம்ப கருப்பாகவும் இல்லாமல் சிகப்பாகவும் இல்லாமல் நம்ம இந்தியன் கலர் மாநிலத்தில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டு நீட்டு கோரை பற்கள் இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்பல்லாம் நம்ம நார்மலாக இருக்கும் பார்த்தீங்களா, ஆனால் வேதாளத்துக்கு அப்படி இருக்காது. நாற்பத்தஞ்சு பாகை முன்னோக்கி இருக்கும், உங்களை பயமுறுத்தும் விதத்தில் இருக்கும். கூரிய நகங்கள் இருக்கும் வேதாளத்துக்கு, சரிங்களா? அதனால் நம்ம மந்திரம் சொல்லும் பொழுது அதை பார்த்து பயந்துடக்கூடாது. முதல்ல உங்களுக்கு தேவை தைரியம். இந்த தைரியம் மட்டும் இருந்துச்சுன்னா தாராளமாக ஒரு பதினஞ்சு வயசு பையன் கூட இந்த வேதாளத்தை வசியம் பண்ணலாம். அந்தளவுக்கு எளிமையானது, ஆபத்து இல்லாதது. இன்னொரு விஷயம், இந்த வேலா வேதாளத்தை வசியம் பண்ணணும் அப்படின்னா முதல் முதல்ல நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் விநாயகர் சித்தி கண்டிப்பாக நீங்கள் பண்ணியிருக்கணும். அதுபோல் குலதெய்வ சித்தி பண்ணியிருக்கணும். இது இரண்டும் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த வேதாளத்தை நீங்கள் வசியம் செய்ய முடியும். விநாயகர் சித்தியும் குலதெய்வ சித்தியும் எப்படி பண்ணணுன்ட்டு நான் முதல் வீடியோலேயே போட்டிருக்கேன். அப்படி இல்லை அப்படின்ட்டுனா நம்ம Om Korakkar Mantralaya channel, second channel இருக்கும் ஓம் கோரக்கர் மந்த்ராலயான்ட்டு, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாம் கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து விநாயகர் சித்தி எப்படி பண்ணணும், குலதெய்வ சித்தி எப்படி பண்ணணும், மந்திர சாபனவர்த்தி, உடல் சாபனவர்த்தி எப்படி பண்ணணுன்ட்டு நான் உங்களுக்கு அந்த சேனலில் கொடுத்துருப்பேன்.
தெரியாதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? விநாயகர் சித்தி பண்ணியிருக்கணும், குலதெய்வ சித்தி பண்ணியிருக்கணும், இரண்டு மட்டும் இருந்தால் போதுமானது. இந்த மந்திர முறையை வந்து எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். சொல்லப்போனால் இதை சைவ பூஜை முறைங்கிறதால கடுமையான விரதம் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஏன்னா நம்ம பண்ண போகிறது வேதாள வசியம். சரிங்களா? நம்ம ஒரு டைம் பண்ணியாச்சுன்னா நம்ம வாழ்நாள் முழுக்க நம்ம கூடயே இருந்து நம்ம செய்கிற வேலைங்களை செஞ்சுக்கிட்டு ஒரு வேலைக்காரனாக அடிமை போல் நம்ம இருக்க வேண்டிய அந்த வேதாளம். அதனால நம்ம நாற்பத்தெட்டு நாட்கள் கடுமை விரந்த விரதம் இருந்தால் மட்டும்தான் அந்த வேதாளத்தை நம்மளால் வசியம் பண்ண முடியும். எப்பேற்பட்ட விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டால் எந்த அளவுக்கு கடுமையான விரதம் இருப்போமோ, எப்படின்னா தனியாக படுத்து உறங்குறது, சுத்த சைவமாக இருக்கிறது, கெட்ட எண்ணம், பார்வை, அதுபோல் நேர்மறையான எண்ணங்களை கொண்டிருக்க வேண்டும். அதுபோல் செருப்பு அணியக்கூடாது, முகசவரம், மீசை அதெல்லாம் ஷேவ் ஷேவ் பண்ணக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டால் எப்படி இருப்போமோ அந்த விரதம் இதுக்கு ஒத்து வரும். சரிங்களா? அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வேதாளத்தை வசியம் பண்ண முடியும். அதுபோல் இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மனைவியுடனோ குழந்தைகளுடனோ படுத்து உறங்கக்கூடாது. ஒரு கட்டாந்தரையில், சரிங்களா, பெட்லேயோ இல்லை கட்டிலையோ கூட படுத்து உறங்கக்கூடாது. கட்டாந்தரையில் ஒரு பெட்ஷீட் விரித்து தலைபாணி தலையணை, அதாவது தலகாணி வைக்காம தான் நீங்கள் படுத்து உறங்கணும். அதான் உங்களுக்கு சபரிமலை விரதம் எப்படி இருப்போமோ அதே விரதம்னா பார்த்துக்கோங்க, புரியும் உங்களுக்கு. இவ்வாறு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் விரத முறையிலிருந்து மந்திர உச்சாடனம் நீங்கள் செய்ய வேண்டும். முதல் நாளும் நாற்பத்தி எட்டாவது நாளும் படையல் பொருட்கள் வைத்தால் போதுமானது. படையல் பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வேதாளத்துக்கு பிடித்தமான ஒரு படையல்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது இருபத்தி ஏழு வேதாளங்களுக்கும் பொதுவான ஒரு பூஜை முறை. சரிங்களா? இந்த முறையே இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களும் அவங்கவுங்களுக்கு உரிய வேதாளத்துக்கு பூஜையாக நீங்கள் போட்டால் போதும். நல்லா முதல் நாளும் கடைசி நாளும், அதாவது அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். அதுவும் சாதா அமாவாசை கிடையாது, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு இந்த மந்திர முறையை பூஜை முறையை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இது எப்போ இந்த மந்திரம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் நீங்கள் மந்திரம் சொல்லணும். ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டமாக சொல்கிறீங்களே அப்படின்னு பார்த்தா வேதாள விஷயம் அவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் நமக்கு, நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ அந்தளவுக்கு முதன் முறையிலேயே உங்களுக்கு சித்தி கிடைச்சிடும். சரிங்களா? அமாவாசை வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை இரவு பன்னிரெண்டு மணிக்கு மேலே நீங்கள் இந்த பூஜை முறையை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் சாதாரணமாக உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே சொல்லலாம். சரிங்களா? இது வந்து ஆபத்து இல்லாத சைவ முறை அப்படிங்கிறதால உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே சொல்லலாம். ஆனால் தனிமையாக நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கணும். மந்திர முறையை கூட யாரும் இருக்கக்கூடாது. சரிங்களா? இரவு பன்னிரெண்டு மணிக்கு மேலே அதுக்கு முடிச்சுட்டு குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்துக்கோங்க. சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பன்னிரெண்டு மணிக்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் எந்த தெய்வத்தினுடைய திருவுருவப்படமும் வைக்க வேண்டாம். ஒரு அகல் விளக்கில் ஒரு நார்மல் திரி போட்டாலே போதும். தாமரை தண்டு திரி தேவையில்லை. நார்மல் திரி போட்டு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். சரிங்களா? அந்த தீபம் கிழக்கு திசை நோக்கி இருக்கணும். நீங்கள் வடக்கு திசை நோக்கி நல்லா பத்மாசனத்தில் அமர்த்துக்கோங்க. தரைவிரிப்பாக வெண்மை நிற தரைவிரிப்பு விரிச்சுக்கோங்க. நீங்கள் வஸ்திரம்னு பார்த்தீங்கன்னா வெண்மை நிற வஸ்திரம் அணிஞ்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா காவி நிற வஸ்திரம் அணிஞ்சிக்கலாம். சரிங்களா? இரண்டில் ஏதாவது ஒன்று அணிஞ்சிக்கலாம். அந்த தீபத்திற்கு மல்லிகைப்பூ, சரிங்களா, அது ஜோடித்து வச்சுக்கோங்க. அலங்காரம் பண்ணி நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தீபத்திற்கு முன்பாக தழவாழை இலை விரிக்கணும், சரிங்களா. முக்கியமானது ஒன்று, கருப்பட்டி பொங்கல் வேதாளத்துக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதாவது பனை வெல்லம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கருப்பட்டி சர்க்கரை பொங்கல் வைக்க வேண்டும். பானகம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். செவ்வாழைப்பழம் இரண்டு வச்சுக்கோங்க, இரண்டு மட்டும் வச்சாலே போதுமானது. கற்கண்டு வைக்கணும். அதுக்கப்புறம் பால், காய்ச்சாத பாலாக இருக்கணும், சரிங்களா. காய்ச்சின பாலாக இருக்கக்கூடாது, காய்ச்சாத பசும்பால் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதுபோல் வடை, பாயசம், அதுபோல் உங்களுக்கு விருப்பமான பொருட்கள் நான் சொன்னதை முக்கியமாக இருக்கணும். அது இல்லாமல் உங்களால் சைவத்தில் என்னென்ன படையல் பொருட்கள் வைக்க முடியுமோ அது உங்கள் விருப்பம், சரிங்களா, அது வச்சுக்கோங்க. இது வந்து முதல் நாளும் கடைசி நாளும் வைத்தால் போதுமானது. இடைப்பட்ட நாட்களில் நீங்கள் படையல் பொருட்கள் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் அந்த படையல் பொருட்கள்லாம் வச்சுட்டு முதல்ல விநாயகரை நினச்சி தியானம் பண்ணிக்கோங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி தியானம் பண்ணிக்கோங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி தியானம் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் குருவை நினச்சி தியானம் பண்ணிக்கிட்டு அந்த தீபத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணிமைக்காமல் உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ அந்த தீபத்தையே பார்த்துட்டு டக்குன்னு கண்ணை மூடிட்டு உங்கள் உங்கள் நட்சத்திரத்துக்கு உரிய வேதாள மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு ஒரு வீதம் சொல்லணும். இவ்வாறு நாற்பத்தி எட்டு நாட்கள் கடுமையான விரதம் இருந்து இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா அந்த இரவே, அதாவது உங்கள் விரத முறைகள், பக்தி, மன ஒருநிலை, அதுபோல் தைரியம் எந்த அளவுக்கு அந்த மந்திரத்தோட பூஜை முறையோட அந்யோன்யமாக இருக்கீங்களோ, அதில் மூழ்கி போகிறீங்களோ, அந்த அளவுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு வேதாளத்தின் தரிசனம் கிடைக்கும். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், இது தனிமையில் தான் சொல்லணும், யாரும் கூட இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா இந்த மந்திர முறை உங்களுக்கு சித்திக்காது, சரிங்களா. அதுபோல் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் நீங்கள் எந்த உங்கள் பூஜையில் தான் மந்திரம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு நாட்களும் அதே இடத்துல தான் நீங்கள் மந்திரத்தை சொல்லி ஆகணும். ஏன்னா சில பேர் வந்து திடீர்னு ஒர்க்கு விஷயமா வெளியில் எங்கேயும் போவாங்க, அங்கே போய் இந்த மந்திரத்தை சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூடாது. உங்கள் பூஜையில் மட்டும்தான் சொல்லணும். அதுபோல் மது மாது சூது மங்கை உடலுறவு முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். மனைவியுடனும் உடலுறவில் ஈடுபடக்கூடாது. சுத்தமான விரத முறை இருக்க வேண்டும், சரிங்களா. இவ்வாறு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டாவது நாளோ அல்லது நாற்பத்தி எட்டு நாட்கள் உள்ளாகவோ உங்கள் முன்பு, சரிங்களா, ஒரு புகைமூட்டமாக ஒரு உருவம் தெரிய ஆரம்பிக்கும். ஸ்டார்டிங்கில் எப்படி எப்படி நீங்கள் நம்ம கண்ண மூடி இருப்போம், எப்படி வேதாளம் தரிசனம் கொடுக்குதுன்னு அறிஞ்சிக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் எப்போவுமே சாம்பிராணி ஊதுபத்தி, ஒரு சந்தன ஊதுபத்தி ஏற்றுறீங்க, இல்லை ஜவ்வாது ஊதுபத்தி ஏற்றுறீங்க அப்படின்னா வேதாளம் உங்களுக்கு தரிசனம் கொடுக்க போகுது அப்படின்னா அதுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு வாடை உங்களுக்கு ஃபஸ்ட்டு வர ஆரம்பிக்கும். அது அத்தர் வாடையாக இருக்கலாம், இல்லை ஏதாவது வித்தியாசமான மல்லிகைப்பூ வாடையாக இருக்கலாம். வித்தியாசமான ஒரு நறுமணம் உங்களை மனதை வந்து வசீகரிக்கக்கூடிய ஒரு நறுமணம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கண் விழிச்சு பாருங்கள். ஆயிரத்தெட்டு ஒரு வீதம், சரிங்களா. சொல்லிக்கிட்டே இருக்கப்ப திடீர்னு இது மாதிரி சிம்டம்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். உங்கள் உடம்பு சிலிர்க்க ஆரம்பிக்கும். உங்களை சுற்றி யாரோ சுற்றி சுற்றி வர மாதிரியே தெரியும். சில பேருக்கு காதில் வந்து ச சப்தங்கள் கேட்கும். இதுபோல் இருக்கும் பட்சத்தில் லேசாக கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா புகை மூட்டமாக ஒரு உருவம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்கும். அதன் பின்பு பார்த்தீங்கன்னா அந்த உருவமானது கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவடைந்து வலுவடைந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு கோரமான உருவத்தில் வந்து அந்த வேதாளம் உங்கள் முன்பு காட்சி கொடுக்கும். அப்போது நீங்கள் வந்து கொஞ்சம் கூட பயப்படக்கூடாது. அந்த வேதாளத்தை நல்லா மண்டியிட்டு முதல்ல வணங்க வேண்டும். நான் செய்த பூஜைக்கு காட்சி அளித்ததற்கு மிக்க நன்றின்னு உங்களுடைய நன்றியை முதல்ல அந்த வேதாளத்திற்கு நீங்கள் நிரூபிக்க வேண்டும். பின்பு அந்த வேதாளத்திற்கு தூப தீபம் காட்டிட்டு காலில் விழுந்து வணங்கிக்கிட்டு எப்பவும் போல தான், எதுக்காக என்னை கூப்பிட்டீங்கன்னு கண்டிப்பாக வேதாளம் உங்கள்கிட்ட கேட்க தான் செய்யும். அப்பொழுது நீ எனக்கு வசமாகி வேலைக்காரனாக இருக்க வேண்டும், இன்று முதல் இது சிவன் மீது ஆணைன்னு சத்தியம் வாங்கிக்கணும் அந்த வேதாளத்திட்ட. சரிங்களா? உங்களுக்கும் சத்தியம் செய்து கொடுக்கும். அதற்கப்புறம் உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கேட்கணும். நான் எப்போயெல்லாம் கூப்பிட்றனோ அப்போயெல்லாம் இந்த உருவத்தில் வராமல் சாதாரண அழகான ஒரு உங்களுக்கு விருப்பமான உருவம், அது பெண் உருவமாக இருக்கலாம், ஆண் உருவமாக இருக்கலாம், அப்படி இல்லைனா நாய் பூனை அப்படின்ட்டு உங்களுக்கு விருப்பமான உருவத்தை அதுகிட்ட சொன்னீங்கன்னா நீங்கள் எப்போயெல்லாம் கூப்பிட்றீங்களோ அப்போயெல்லாம் அந்த உருவத்தை தான் உங்களுக்கு வந்து காட்சி கொடுக்கும். இந்த வேதாளத்தை மட்டும் நீங்கள் வசியப்படுத்திட்டீங்க அப்படின்ட்டுனா ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. நீங்கள் செய்கிற சொல்கிற எல்லா வேலையும் உங்களுக்கு அந்த வேதாளம் செஞ்சு கொடுக்கும். பணம், பொருள், உணவு எது கேட்டாலும் சகல பொருட்களையும் கொண்டு வந்து அந்த வேதாளம் உங்களுக்கு தரும். பந்தயம், சூதாட்டம் அது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு வெற்றியை ஈட்டி தருவான். வியாபாரத்தில் அமோகமான விருத்தி உண்டாகும். எதிரிகளுக்கு தொந்தரவு கொடுக்க சொன்னால் அந்த எதிரியோட வீட்டில் வந்து குப்பை, மலம், கல், புழு, பூச்சி எல்லாத்தையும் விட்டு ஒரு கணம் விட்டு விடாமல் எரிஞ்சு அவங்களுக்கு ரொம்ப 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 தொந்தரவாக கொடுத்துக்கிட்டே இருப்பான். நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னு நினச்சாலும் உங்களை அந்த இடத்திற்கு உடனே கூட்டி செல்வான். ஆபத்து தருணமாக உயிர் போகும் தருணங்களில் கூட உங்களை வந்து காப்பாற்றுவான். மற்றும் புதையல் இருக்கும் இடங்களை உங்களுக்கு சுற்றி காட்டுவது மட்டுமில்லாமல் அதை எடுத்தும் உங்களுக்கு கொடுப்பான். சரிங்களா? நீங்கள் வந்து இறக்குற வரைக்கும் உங்கள் கூடயே அந்த வேதாளம் உங்களுக்கு ஒரு வேலைக்காரனாக இருப்பான். நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்ட்டா உங்களை விட்டு அந்த வேதாளம் விடுதலை பெற்றுவிடும். அதற்கப்புறம் சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தவங்க வசியம் பண்ணிட்டாங்கன்னா பரம்பரை பரம்பரை பரம்பரையாக வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கும், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. நீங்கள் வசியம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களது உயிர் உங்கள் உடலில் இருக்கும் வரை மட்டும்தான் அது உங்களுக்கு அடிமையாக இருக்கும். அதுக்கப்புறம் அது விடுதலை பெற்று அதனுடைய உலகத்திற்கு சென்றுவிடும். சரிங்களா? இதுதான் பூஜை முறை. முதல்ல இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்னென்ன மந்திரம், அதாவது இப்போது என் நட்சத்திரம் உத்திராடம் அப்படின்னா அந்த உத்திராடத்துக்குரிய வேதாள மந்திரம் என்ன அப்படின்னு நான் சொல்வேன். இப்போ நான் பூஜை முறை என்னென்ன பண்ணணும் எல்லாம் சொல்லிட்டேன். வரக்கூடிய பதிவுகளில் ஒவ்வொரு பதிவுலையும் மினிமம் ஒரு அஞ்சு இல்லை ஆறு நட்சத்திர வேதாள மந்திரங்கள்லாம் பதிவிட பார்க்குறேன். முதல்ல இதை மட்டும் நல்லா ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. புரிஞ்சு நல்லா புரிஞ்சு ஒவ்வொரு வீடியோ ஃபுல்லாக பார்த்து ரெண்டு மூணு டைம் பார்த்து பார்த்து நல்லா கிளியராக புரிஞ்சு வச்சா மட்டும்தான் நீங்கள் பூஜையை நல்லபடியாக பண்ண முடியும். ஸோ வரக்கூடிய பதிவுகளில் நான் வேதாளத்தையும் மந்திரங்கள் என்னென்ன பண்ணும் அப்படின்னா போடுறேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.